சினிமாவுக்கு போகிறதுனா அவ்வளோ ஒரு பெருசாக நாங்கள் வந்து பேசுவோம். எப்படின்னா, நான் சினிமாவுக்கு போகிறேன், நீ வாரியா? அட அந்த வீட்டுக்காரி கூப்பிடு, அவ நான் ரெண்டாயிரத்துக்கு போகிறேன். இல்லை வா, மொதல் இடத்துக்கே போகலாம். இதோ இவியெல்லாம் போகிறாங்களாமா, நாமளும் போகலாம். ஆமாம், ரெண்டாயிரத்துக்கு போனால் தூக்கம் கெட்டு போயிடும், வேலை செய்ய முடியாது. வா வா வா, இன்றைக்கி நல்ல படம் அலிபாபா 40 திருடர்கள், அருமையாக இருக்குது படம். அந்த படத்துக்கு போனால் மொதல் இடத்துக்கு போனால் நேரமே வந்துடலாம், தூக்கம் கெடாது அப்படிம்பாங்க அந்த காலத்தில். அப்புறம் எல்லாம் பார்த்துக்கோ, வேலையை பார்த்துக்கோ, பையனுக்கு தலை சீவணும், பிள்ளைக்கு தலை சீவணும், சீலை கட்டணும், பொட்டு வைக்கணும், தலை சீவணும், நேரமாக போகணும் டிக்கெட்டு வாங்க. ஆனால் பையனை எடுத்து போய் என்னால் டிக்கெட்டு வாங்க முடியாது, நீ கம்முனு இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன். அங்கே பார்த்துக்கு நிற்க எல்லாம் மேலே தலைக்கு தலைக்கு மேலேயே ஏறு. அப்புறம் போய் அங்கே போய் ஏறி அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு வந்து கொடுக்கு நின்று நாம் கெத்து கெத்து எப்போ வாங்கி டிக்கெட்டு கிடைக்குமா கிடைக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு டிக்கெட்டுக்கு மூஞ்சி வச்சுப்பேன் அவன். நீ எல்லாம் ரெண்டாயிரத்துக்கிட்ட அப்படிம்பேன். அப்படி என்ன பண்ணுறது, அதுக்கோசரம் நேரமாக போகணுமல்ல. 6 மணிக்கு அங்கே போயிடணும். 7 மணிக்கு படம் போடுறேன்னா 6 மணிக்கு நம்ம டிக்கெட் எடுக்க போயிடணும். அப்போ தான் கூட்டம் இருக்காது. அதுக்கே கூட்டம் நிறையா இருக்குது.